கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் எழுபது நாலு. உம்மை தேடுகிற யாவரும் உம்மில் மகிழ்ந்து சந்தோஷப்படுவார்களாக. உமது ரட்சிப்பில் பிரியப்படுகிறவர்கள் தேவனுக்கு மகிமை உண்டாவதாக என்று எப்பொழுதும் சொல்வார்களாக. எனக்கு பிரியமானவர்களே, நாம் தேவனை தேடும் பொழுது அந்த தேடுதல் நம்மை மகிழ்ச்சிக்கு நேராக, சந்தோஷத்திற்கு நேராக நடத்தும். அது நாம் பிரியப்படுகிற ரட்சிப்பின் சந்தோஷமாக, ரட்சிப்பின் மகிழ்ச்சியாக இருக்கும். அந்த ரட்சிப்பின் சந்தோஷம், அந்த ரட்சிப்பின் மகிழ்ச்சி நமக்கு உண்டாவதனாலே நாம் என்றென்றும் தேவனை மகிமைப்படுத்தும்படியாக அவரை ஸ்தோத்தரிப்போம். அதனாலே சங்கீதக்காரர் எழுபது நாளிலே சொல்லுகிறதை போல அனுதினமும் நாம் அவரை தேடுவோம். அதனாலே மகிழ்ச்சி அடைவோம், சந்தோஷம் அடைவோம். நமக்கு பிரியமான ரட்சிப்பு அதனாலே நமக்கு உண்டாகும். அதன் நிமித்தம் ஆண்டவர் சமூகத்துல நாம் சாட்சி பகருவோம்.